இந்த திருமண அறிவிப்பை கேட்டதிலிருந்து துள்ளி குதித்தான் திலீப். தீஷா பீட்டாவின் உறவை பற்றி முழுதாக அறிந்தவனுக்கு அவளின் இம்முடிவு புத்திசாலித்தனமாக தோன்றியது. அந்த குதூகலத்தில் ஆகா கல்யாணம், ஆகா கல்யாணம், ஆகா கல்யாணம், ஆசனூறு ஆகா கல்யாணம், அ அ கல்யாணம், அ அ கல்யாணம், அ அ கல்யாண கோத்த பாரு என காரின் ஒளி வாங்கியில் இசையை அலற விட்டுக் கொண்டு பாதியில் விட்டு சென்ற வாகனத்தை துடைக்கும் பணியை தொடர்ந்தான். அப்போது உங்க மேடம்க்கு கல்யாணம் பிக்ஸ் ஆன குஷியில இருக்க போல என தனக்கு பின்னால் கேட்ட வர்ணனின் குரலில் ஐயையோ இங்கேயும் வந்துட்டானா என அலறினான் திலீப். ரிச்சர்ட் மற்றும் சந்தீப்புக்கு விடை தந்த வர்ணன் திலீப்பின் தோள் அணைத்து, கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். அப்ப உங்க மேடம்க்கு கல்யாணம் பிக்ஸ் ஆனதுல உனக்கு சந்தோஷம் இல்ல, வருத்தம், அப்படித்தானே என கிடுக்குப்பிடி போட்டான். திலீப்பிடம் பேச்சை வளர்த்தவன் துடைத்துக் கொண்டிருந்த காரின் முன் இருக்கையில் அமர்ந்தான். அவன் கைவண்ணத்தில் பல பலவென மின்னிய வாகனத்தின் உட்புறத்தை மெச்சதலாக பார்த்தவனிடம், ஐயோ சார், நான் எப்போ சார் அப்படி சொன்னேன் என பதறிய திலீப் கார் துடைக்கும் துணியை பயத்தில் நழுவ விட்டான். டேக் கேர் என பொதுவாக இருவரிடமும் விடை பெற்ற முயன்ற உதயின் பார்வை ஒரு நொடி கவலையாக தீஷா மீது படிந்தது. அப்போது அவரிடம் ஏதோ முக்கியமான விஷயம் பேச வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு தீஷாவுடன் வர இருப்பதை முன்கூட்டியே அறிவித்தான் பிரவீன். ஆல்வேஸ் welcome என்றவரின் விழிகள் கண்ட ஆர்வத்தில் தீஷாவின் தோள் அணைத்தபடி, எல்லாம் நல்ல விஷயம்தான் சீஃப் என பூடகமாகவே கூறி விடை பெற்றான். செல்லும் அவ்விருவரையும் விடாது பார்வையால் துரத்திய தெரிவர்ணனின் காதில் வாய் இருக்காமல் சந்தி புரைத்த, நல்ல மேட்ச் தான் ரெண்டு பேரும் இல்ல என்ற வார்த்தைகள் ஒருவித ஆற்றாமையை விதைத்தது.